பக்கவாத நோய்க்கு என்னதான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பயமே தேவை கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மைல்டு ஸ்ட்ரோக் பேஷண்ட் கூட பார்த்தீங்க அப்படின்னா அவசரத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு மருத்துவமாக தேடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்படி தேடி ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா அவங்க முறையாக எடுக்கக்கூடிய இந்த அலோபதி சிகிச்சை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சி வந்து ரொம்ப அவசியம். அப்போ எமர்ஜென்சியாக ஒர்க் பண்ணுற ட்ரீட்மெண்ட் எது அப்படின்னா இந்த அலோபதி ட்ரீட்மெண்ட் தான். அப்போ நம்ம நியூராலஜிஸ்ட் கிட்ட காமிச்சு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு நீங்கள் முறையாக பிசியோதெரபி எடுத்தாவே வந்து இந்த பக்கவாத பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். அதே மாதிரி நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் வந்து எங்ககிட்ட வந்து ஒரு ட்ரை நீடிலிங் சிகிச்சை நாங்கள் எப்படின்னா ஒரு ஃபுல் செட்டாக அருமையாக வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரை நீடிலிங் எப்படி பண்ணணுமோ அது மாதிரி பண்ணி பேஷண்ட்டை வந்து அவங்க கம்ப்ளைண்ட்லேருந்து ரெக்கவரி பண்ணி ஏர்லியராக அவங்க வந்து நடக்கிற மாதிரி, ஏர்லியராக கை மூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி அவங்கள வந்து பழைய நிலைமைக்கு மாற்றி கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் பாதிக்கப்பட்டு நாள் ஆயிடுச்சுன்னா கூட, இந்த பக்கவாத பிரச்சனையில் நீங்கள் பாதிக்கப்பட்டு நாளாயிடுச்சுன்னா கூட இங்கே வந்து ஒரு ட்ரை நீடிலிங் பண்ணி உங்களுக்கு எல்போ மூவ்மெண்ட் ஆகலையா, அதே மாதிரி எல்போ வந்து சுப்பினேஷன் புரனேஷன் பண்ண முடியலையா, இல்லை முழங்கால மடக்கி நீட்ட முடியலையா, இல்லை உட்காந்துக்கிட்டு முழங்கால மடக்கி நீட்ட முடியலையா, இல்லை வந்து ஆங்கிள் செயல்படலையா, அப்போ இது மாதிரி இருக்கு, என்னால் வந்து என் உடம்பு வந்து வெயிட்டாக இருக்குது, அதே மாதிரி வலியாக இருக்குது, என்னால் வந்து ஒரு ஈஸியாக மூவ் பண்ணி போக முடியலை, ஆனால் பிரச்சனை கம்மியாக தான் இருக்குது, ஆனால் என்னால் எதுவுமே செய்ய முடியலை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எங்ககிட்ட வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு நீங்கள் நாளாயிடுச்சுன்னா நீங்களே நாங்கள் சொல்லிக் கொடுக்குற பயிற்சியை பண்ணிக்கங்க, நல்லா ரெக்கவரி ஆகிடும். ஆனால் ஆரம்ப கட்டம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பிசியோதெரபியை வச்சு தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி கேட்டு அந்த பயிற்சி முறைகளை செய்யும்போது நல்ல ரெக்கவரி கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்தோன்னே பால் எக்ஸசைஸ் பண்ணுறேன், உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறேன்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க. அது மாதிரி வந்து பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அதிகமாக தான் ஆகுமே தவிர குறையிறது கிடையாது. அதை நீங்கள் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்றது வந்து எளிமையாக இருக்கணும், ஒரு பேஷண்ட்டை கஷ்டப்படுத்தி அந்த செய்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ இது மாதிரி வந்து நம்ம வந்து முறையாக பக்கவாதத்துக்கு வந்து ஃபாலோ பண்ணுறோம் ட்ரீட்மெண்ட் அப்படின்னா அந்த பக்கவாதத்தை வந்து எளிமையாக நம்ம வந்து வென்றெடுக்க முடியும். முடங்கி கிடக்க அவசியம் கிடையாது. அதே மாதிரி பக்கவாதம் பாதிக்கப்பட்ட உடனே ஒரு பயத்தில் வந்து நம்ம இம்மிடியட்டாக வந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணுன்றதுக்காக நிறையா தேடி தேடி ஓடுறோம். ஆனால் அப்படி தேடி ஓடும்போது முறையாக தேடி ஓடுறோமா அப்படின்றது கிடையாது. கண்ட மாதிரி செலவு பண்ணி கண்ட மாதிரி வந்து மருந்துகளை சாப்பிட்டு இருக்கிற பிரச்சனையை நம்ம அதிகமாக இழுத்துக்கிறோம். நல்ல ரெக்கவரி ஆக வேண்டிய பேஷண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா அவசரப்பட்டு அலோபதி சிகிச்சையை முறையாக ஃபாலோ பண்ணாமல் அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த ஆரம்ப கட்டத்தில் கிடைக்க வேண்டிய முறையான சிகிச்சை தவறி போயிடுது. நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து கரெக்டான டைமுக்கு போயிட்டேன், ஆனால் எனக்கு ஊசியை போட்டு சரி பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா பக்கவாதத்துக்கும் ஊசி போட்டு கரைச்சிட முடியாது. ஒரு சில பக்கவாதத்துக்கு தான் வந்து நம்ம ஊசி போட்டு சரி பண்ணி கொண்டுட்டு வந்துடலாம், உடனே நார்மலாக ஆயிடுவாங்க. அதே மாதிரி வந்து பக்கவாதம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுறதுனால, அது வேறு வேறு டைப்பாக வர்றதுனால, வேறு வேறு ஏரியா பிரெயினில் வந்து பாதிக்கப்படுறதுனால அதுக்கு உள்ள பாதிப்பை வந்து நமக்கு காமிக்கும் கையும் கால்லையும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு சரியாகும். அதே மாதிரி எப்பேற்பட்ட பக்கவாதமாக இருந்தாலும் சரி, இந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய முறையான இந்த ட்ரை நீடிலிங் சிகிச்சையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் ஹாப்பியாக ரெக்கவர் ஆகி போயிட்டுருக்காங்க. நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நிறைய ரொம்ப ஒரு 10 வருஷம் கழித்து வந்து கூட ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது அவங்களுக்கு. 10 வருஷம் கழித்து வந்து கால் மூமெண்ட் இல்லாத ஆளுக்கு கால் மூமெண்ட் வருது. கை வந்து திருப்ப முடியலைன்னா திருப்பி அவங்கள பழைய மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி நார்மல் நிலையை அடைய வைக்கிறதுக்கு வந்து அத்தனை முயற்சிகளையும் எடுத்து அவங்கள வந்து பழைய நிலைமைக்கு மாற்றி கொண்டுட்டு வர்றோம். இது மாதிரி நீங்கள் பாதிக்கப்பட்டு மனசோர்வாகி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்ககிட்ட வந்து வாங்க. உங்களுக்கு வந்து சரியான முறையில் அந்த பக்கவாத பிரச்சனையை சரி பண்ணி உங்களை வந்து எங்களால் முடிஞ்ச வரையும் பழைய நிலைமைக்கு மாற்றி தரோம். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் Dr.M.Kamaraj, AK physiotherapy clinic, Ilayangudi.